மிதுன ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியால உங்க ராசிக்கு எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே சனி பகவான் இரண்டரை வருடம் செஞ்சிருப்பார். எல்லா ராசிக்காரர்களும் கடந்து வரணும்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிரும். அந்த வகையில மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மகர ராசி விட்டு பெயர்ந்து கும்பத்துல கடந்த ரெண்டரை ஆண்டு இருந்து வந்த நிலையில இப்போ சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் பெயர்ச்சியாகக்கூடிய நிலைமை மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு போறாரு. பத்தாம் இடத்துல இருந்துட்டு வந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது. இந்த சனி ராகு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு மாத காலகட்டங்களுக்கு பத்தாம் இடத்துல ஒன்றாக இருக்கிறதால வேலை விஷயத்துல நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்துல சனி பகவான் வந்தாலே பதவி போகும்னு சொல்லுவாங்க. ஆனா அது கிடையாது. ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நேரம். ஒரு குழப்பமான மனநிலையில இருந்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ஒரு தெளிந்த சிந்தனை உண்டாகும்னு சொல்லலாம். இது வரைக்குமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில குரு பகவான் வர்றதும் கேந்திரத்துல சனி பகவான் இருக்கிறதும் இந்த ரெண்டு கேந்திரத்திலையும் சனியும் குருவும் இருக்கிறது இழந்த எல்லாத்தையுமே மீட்டு தரக்கூடிய நேரம். உங்களுக்கு எது வேணும் எது வேண்டாங்கிறத தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம். உத்தியோகமா இருக்கட்டும், வேலை, வியாபாரம் மாதிரியான விஷயம் மட்டும் இல்லை, திருமண வாழ்க்கை, திருமண விஷயம், நீங்க வெளிநாடு போகணும்னு முயற்சி செஞ்சா கூட எல்லாத்துலயுமே ஒரு தெள்ள தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. உங்களுக்கு இந்த நேரம் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தன்னம்பிக்கை மட்டும்தான். தன்னம்பிக்கையோடு இந்த நேரம் நீங்க செயல்பட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களுக்கு ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு சிறப்பா சிறப்பாக தான் அமைப்போகுது. தொடர்ந்து மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிறைய புதிய உத்திகளை கையாண்டு வியாபார ரீதியா தொழில் ரீதியா ஒரு நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாத காலகட்டங்களில் இந்த மார்ச் முப்பதுல இருந்து மே பதினெட்டாம் தேதி வரையிலான காலத்துல மனசுல ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டு தான் இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம திணறுவீங்க. இந்த நேரத்துல தகுந்த ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட ஆலோசனை முக்கியமா மதிப்பு கொடுக்க பாருங்க. ஜூன் மாதத்துக்கு பின்னாடி முடிவுக்கு எடுக்கிறது நல்லது. குரு உங்க ராசிக்கு வந்துடுறதால சனி பத்தாம் இடத்துக்கும் ராகு ஒன்பதாம் இடத்துக்கும் போயிருந்தால இதுக்கு பின்னாடி முடிவெடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். திருமண தடை நீங்கக்கூடிய வாய்ப்பு, தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு. சின்ன சின்ன மனக்குழப்பம் இருந்தாலுமே கண்டிப்பா ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய புதிய இடம், புதிய மனிதர்கள் சந்திப்பீங்க. நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வருமானம் சிறப்பா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க யோகம் அமைஞ்சிருக்குது. யாரையும் நம்பி நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாம இருந்துட்டாவே போதும். கடன் உதவி செய்யறதை தவிர்த்துட்டாலே போதும்.
மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய சம்பாதிக்கிறதுக்கு யோகம் இந்த நேரம் கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் மாதிரியான வாய்ப்பு நல்ல லாபத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே இது மகிழ்ச்சியான காலகட்டம்னு சொல்லலாம். குடும்பத்துல இது வரைக்கும் நீங்க சந்திச்ச பிரச்சனை எல்லாமே சரியாகும். மதிப்பு மரியாதை உயர்ந்து வரும். பிறந்த வீட்டால நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பல ஆண்டுகளா சொத்து பத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். வழக்கு சாதகமா அமையும். உடல் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதுலேயுமே கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பரிசு விருது பெறக்கூடிய காலகட்டம். நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, தொழில்நுட்ப சம்மந்தப்பட்டது எல்லாமே பல யோகம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க பெருமாள் வழிபாடு செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். மதுரையில் இருக்கக்கூடிய திருமூரில் இருக்கக்கூடிய சக்கர தாழ்வார் வழிபாடுன்னு இந்த காலத்துல ஒரு முறையாவது நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பா இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடியது மிதுன ராசிக்கு கர்ம சனின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் நீதி மட்டும் நீதிமான் மட்டும் இல்ல, ஆயுள்காரகர் அவர் தான். சனியோட நிறம் கருப்பு, அதனால்தான் ஒருத்தருக்கு கர்ம வினை முழுமையா அனுபவிக்க உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். அந்த வகையில இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கர்ம சனியை நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடந்தாலே போதும். யாருக்குமே தீங்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணம் துளியும் உங்க மனதுல இல்லாம இருந்துட்டாலே போதும். உங்க வாழ்க்கையில சீரும் சிறப்பும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லலாம். சனி பகவானுடைய தாக்கம் குறையணும்னா கடுமையான உழைப்பை கொடுக்கணும். அதே மாதிரி நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இதை நீங்க செஞ்சுட்டு வந்தாலே எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். இந்த கடந்த காலங்களை பெற்ற வரைக்குமே நீங்க பல சோதனைகள் பெற்றவங்களா இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு எல்லாமே மெது மெதுவா மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏழரை ஆண்டுகள் ஏழரை சனியாகவும், இரண்டரை ஆண்டு அஷ்டமத்து சனியாகவும், இரண்டரை ஆண்டு கண்டக சனியாகவும் சஞ்சரிச்சு வந்து சனி பகவான் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே கர்ம சனியா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரம் தொடர்ந்து நீங்க ஒரு சில விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. சனி கொடுத்தா அதை யார் தடுப்பார்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையான உழைக்கக்கூடியவங்களுக்கு சனி கொடுக்கக்கூடிய கிரகம் தான், எதையும் தடுக்க மாட்டாருங்கிறது ஐதீகம். அதனால நீங்க கர்ம சனி நினைச்சு பயப்பட வேண்டாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யறது கர்ம சனினாலுமே பொதுவா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்களை கவனம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்நீச்சல் போடக்கூடிய வாய்ப்பு சனி பகவான் கத்து தருவார். வாழ்க்கையில எப்படி எல்லாமோ பல விஷயங்களை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனி எதிர்நீச்சல் போட்டு நல்ல முறையில முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல வேலையில கொஞ்சம் கவனமா தான் இருந்துக்கணும்னு சொல்லலாம். தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலுமே பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருந்துட்டா பெரிய சங்கடம் ஏற்படாது. சின்ன விஷயத்தையும் இந்த நேரம் நீங்க வளர்க்காம இருந்துட்டாலே போதும். தொடர்ந்து வீட்டுல அமைதி காக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவு வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சின்ன சின்ன மனசாக இருந்தாலுமே ஈகோ பார்க்காதீங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொடர்ந்து கர்ம சனியோட தாக்கம் குறையும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சங்கட சதுர்த்தன்னைக்கு விநாயகருக்கு இந்த வன்னி மர சமத்துகளால ஹோமம் செஞ்சு வழிபட்டா சனி பகவானுடைய அசுப பலன்கிறது தவிர்க்க முடியக்கூடிய ஒரு நேரம். தினமுமே காகத்துக்கு சாதம் வைக்கலாம். அந்த சாதத்துல நல்லெண்ணெய் கருப்பையில் கலந்து சின்ன சின்ன உருண்டைகளா மூன்று உருண்டையை பிரிஞ்சு வைக்கிறது நல்லது. தினமுமே சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாடு செய்ய பாருங்க.
இரவு வேளையில ஒரு எட்டு மணி ஒன்பது மணி சுமாருக்கு பொறுத்த வரைக்குமே அரச மரத்தடியில இரும்பு விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் பக்கபலமா இருக்கிறதால உங்களுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க பெரிய அளவுல பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இனி ஏற்பட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். இனி தொட்டது இல்லாம கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல உயர்வு மாற்றம் வரும். பதவி சம்பள உயர்வு தேடி வரும். எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணை தொழில் கூட்டாளிகளோட அனுகூலம் இருக்கக்கூடிய நேரம். வேலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த நேரத்துல திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஒரு சம்பள உயர்வு தரக்கூடிய விஷயமா நீங்க மாறலாம். நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தந்தை வழி சொத்து பிரச்சனை இனி சரியாகக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த கான் ஆண்டுகளை பொறுத்த வரைக்குமே வீடு வாகனம் மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்த போறீங்க. இது நாள் வரைக்கும் கை கூடாத முயற்சி எல்லாமே இனி உங்களுக்கு கைகூடி வரும். பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லை, உங்க திறமையை எல்லாரையும் அங்கீகரிக்க போறாங்க. பெயர் புகழ் அந்தஸ்து உயரும், தைரியம் அதிகரிக்கும். சனி திசை நடக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி வேலை தொழில இனி கொடி கட்டி பறக்க போறீங்கன்னு சொல்லலாம். இந்த உள்நாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறப்பான வாய்ப்பு காத்திருக்குது. வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பா நடக்கக்கூடிய காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலே பொறுத்த வரைக்குமே ராசிக்குள்ள குரு பகவான் வந்துடுறாரு. இதனால கண்டிப்பா சனி பகவானுடைய பார்வை இருந்தாலையும் இந்த கிரகம் கூடவே இருக்கிறதால உங்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் யாராலையும் அசைக்க முடியாது. கலைத்துறை, காவல்துறைன்னு எந்த துறையை சார்ந்தவங்களா இருந்தாலும் புகழ் தேடி வரும். இது வரைக்கும் நீங்க கண்ட ஏமாற்றங்கள் எல்லாமே கலைந்து போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன மனசாபம் இல்லாம இல்லை, ஆனா அந்யோன்யம் சிறப்பா இருக்கும். ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் உண்டு. வெறிய சனி காலங்களில் ஏற்பட்டிருந்த பல செலவுகள் எல்லாமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துல கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கல்வியில முழு கவனம் செலுத்தினீங்கன்னா ஒரு உயர்வான நிலையை உங்களால அடைய முடியக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இரவு நேரத்தை தவிர்த்துட்டு காலை நேரங்களில் கல்வியில கவனம் செலுத்தி படிக்க பாருங்க. அதிக மதிப்பெண் கண்டிப்பா எடுக்க முடியும். தொழில்நுட்பம், இந்த ஊடகம், தளவாடம் சார்ந்த விஷயங்களை படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. வர வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க இதை அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கால சிறப்பு தான். வாக்குஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதால பேசுற வார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. நிதானத்தை கைவிட்டுறாதீங்க. தொழில கொஞ்சம் அதிக உழைப்பு, அதற்குண்டான பலன் கைமேல் பலனா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். களத்துல இறங்கி கடுமையா வியர்வை சிந்தி உழைக்க வேண்டிய காலகட்டம் அவ்வளவுதான். இந்த நேரத்துல முதியவங்களுக்கு நீங்க தொடர்ந்து உதவி செய்யறது, உங்க தாய் தந்தையரை பேணி பாதுகாக்கிறது ஒரு நல்ல பலனை தரும். மிதுன ராசியில பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு மிருக சீரிடும் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புது வீடு, வண்டி வாகன யோகம், வீடு கட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு லோன் சம்பந்தப்பட்டமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா உதவி கேட்குறீங்கன்னா அதுக்கான உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு இனி நிலைமையில ஒரு நல்ல மாற்றம். தொடர்ந்து இந்த நேரத்துல நவீன சாதனங்கள், வீட்டுக்கு தேவையான சாதனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் யோகம் உண்டாகுங்க. திருமணம், கிரகப்பிரவேசம்னு இனி வீடு களைக்கட்ட போகுது. அயல்நாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, திடீர் செல்வாக்கு, பணப்புழக்கம், தங்க நகை இது எல்லாமே வாங்கக்கூடிய காலம் இந்த ரெண்டரை ஆண்டு காலங்களில் ஏற்படும். அரசாங்கம் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கும். மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இது வரைக்குமே ஒரு சலிப்போடு தான் இருந்திருப்பீங்க. உடல்ல ஏதாவது ஒரு வகையில சோர்வு, சலிப்பை சந்திச்சவங்களுக்கு இனி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. புத்துணர்ச்சி இருக்கும். உங்க முகத்திலையும் சரி தேகத்திலையும் சரி ஒரு தேஜஸ் வெளிப்படும். தொடர்ந்து இதனாலேயே எதுலையுமே ஒரு ஒரு பொலிவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கை கூடி வரும். பிள்ளைகள் வழியில இது வரைக்குமே மனஸ்தாபங்களை சந்திச்சவங்களுக்கு பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அலுவலகம் போகக்கூடிய பெண்களா இருந்தா நல்ல ஆதாயம் இந்த நேரம் கிடைக்கும். உங்க நிர்வாக திறமை சிறப்பா இருக்கிறதால திடீர் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசியாவே இந்த நேரம் எந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. இந்த காய்கறி, தோல் கடை, ஏற்றுமதி, புத்தக கடை, ஆன்மீக பொருள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, தங்க நகை கடையாக இருந்தாலும் சரி, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இனி நல்ல லாபம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் இந்த லோன் வாங்குறது, இஎம்ஐல கடன் வாங்குறது வேண்டாம். இதை தவிர்த்துட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம். வேலையிலுமே அடிக்கடி நீங்க விடுப்பெடுக்க கூடாது. இந்த நேரத்துல வேலையில கண்ணும் கருத்துமா இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சுப விரயங்களை செஞ்சுக்கிறது நல்லது. தாய் வழியில சொத்து பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருங்க. மனசுல தேவையில்லாத கவலைங்கிறது இல்லாம இருந்துக்கிட்டாலே போதும். நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி உறவு சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதம் இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.